இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய நுழைவாயிலுக்குள் நாங்கள் சென்றிருக்கிறோம். ஏனென்றால் தமிழரை பொறுத்த மட்டும் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடு அவர்களுடைய பண்பாட்டு வரலாறு இல்லை என்பது. பண்பாட்டு வரலாறு இல்லை என்கின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அவருடைய மற்ற எல்லா வரலாறும், அரசியல் வரலாறு, பொருளாதார வரலாறு எல்லாமே சேர்ந்துவிடும். ஆகவே அந்த பண்பாட்டு வரலாறு என்ற அடிப்படையில வந்து நீங்கள் இன்றைக்கு உடலை பேணுதல் என்ற அந்த அடிப்படையில் தான் பண்பாடு வேறும். என்ற என்னுடைய பண்பாட்டை என்ன உடலின் மூலமாக தான் வெளிப்படுத்தலாம். என்ன சொன்னாலும் கூட என்னுடைய உடலின் மூலமான தன்மை கூடாத என்னை இன்னொருவர் புரிந்து கொள்ளலாம். உள்ளே இருக்கிற என்னுடைய உள்ளத்தை யாராலும் புரிய முடியாது. ஆகவே அந்த பண்பாட்டு வரலாற்றினுடைய வீழ்ச்சின்றது விதமாக ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்றதுக்கு விதமாக சைவ சித்தாந்தம் மிக தெளிவாக சொல்கின்றது. உலகமும் உயிரும் பாசமும் வந்து சாரி உலகமும் உயிரும் இறைவனும் வந்து என்றுமுள்ள பொருள் என்று அந்த தன்மைகள் எல்லாம் விளக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கமாக அமைந்தது. அது மட்டுமில்லை, ஒரு ஒரு சிந்தனையே செழுமைப்படுத்துகின்ற ஒன்றாக அமைஞ்சது. உதாரணமாக வந்து நான் திருவாசகத்திலும் சரி சித்தாந்தத்திலும் சரி நாங்கள் அக்கறை கொள்றது காரணமாக இருந்த பாடல் இந்த ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தரலும் தேனார் மலர்கொண்டு சேவகனார் ஒளி சீரொளிசர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கான அம்மானு என்பதால் என்ன பொறுத்த மட்டும் என்ன திருவாசகத்துக்குள்ள கொண்டு வந்ததும் சைவ சித்தாந்தத்துக்குள்ள ஈடுபட வைத்ததுமான ஒன்று. அதனுடைய விளக்கம் என்று நீங்கள் பேசுகின்ற பொழுதுதான் தெளிவாச்சு. அந்த ஊன் என்றதை அவர் முன்னுக்கு நிறுத்தி இருக்கிறதும், அந்த ஊன் என்ற சொல்லாட்சி கூடாக உயிரை கொண்டு வரைக்கும் ஊனை வந்து தேனோட இணைத்து தேன விதமாக தானும் கெடாம அதில் உட்படுகிற பொருளையும் கெடாமல் பாதுகாக்கும். அந்த மாதிரியாக ஊனை பாதுகாக்கிற ஆற்றல் வந்து இறைவனோடு நாங்கள் சார்ந்த வாழ்விருக்கின்ற பொழுது வருகின்றது என்பதையும், உயிராய் என்று சொல்லிக்கல உயிருக்கு அமுதத்தை அவர் நேரடியாக அணைத்து எங்களுடைய வாழ்வு மாறுபடுவதில்லை, வாழ்வு மாறுபடுமே என்று அளிக்கப்படுவதில்லை என்ற அந்த உண்மையையும், அதற்கூடாக வந்து உணர்வாய் வரைக்குள்ள வந்து தீங்கரும்பின் கட்டி என்று சொல்லிக்கல முயற்சியின் மூலமாக தான் நாங்கள் கரும்பினுடைய இனிமையை அனுப்ப அனுபவிப்பது போல முயற்சி இல்லாமல் அறிய முடியாது என்றதையும், அந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுடைய இந்த இன்றைய உரையினுடைய பின்னணியில் பார்க்கின்ற பொழுதுதான் அந்த மாணிக்கவாசகருடைய அரசியல் என்ற என்னன்னு புரிகிறது. பொதுவாக வந்து எங்களுடைய ஆட்களுடைய பிரச்சனை என்னென்றால் நிகழ்வுகளை மையமாக வைத்துக்கொண்டு அந்த நிகழ்வுகளுக்கான தீர்வை தேடுவது. நிகழ்வுகள் வந்து நடைபெறுகின்ற ஒரு சம்பவம், அது நடைபெற்ற உடனே வந்து அந்த நிகழ்வுகளுடைய அடிப்படையில நாங்கள் சிந்திக்க தொடங்கினோமா இருந்தால் எதையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அந்த நிகழ்வுகளுடைய நிகழ்வு எனக்கான அனுபவமாக எடுக்கின்ற பொழுது அது பலன் தரும்ன்றது எப்படி அந்த பலன் தரும்ன்றது இன்றைக்கு தான் புரிகிறது. அந்த பலன் தருகின்ற பொழுது எப்படி எதிர்காலத்தை நம்பிக்கையோட புதுமையோட எதிர்கொள்ளலாம் என்ற அந்த தன்மையை இது பண்ணிக்கல. உண்மையா வந்து இன்றைய காலகட்டத்துல வந்து அந்த இதய ஞானம் என்று சொல்லப்படுற அந்த தன்மை எப்படி வந்து இந்த அஹ், செயற்கை நுண்ணறிவோட அதை வெற்றி கொள்ற ஒன்றாக அமையும், செயற்கை நுண்ணறிவு எங்களை வெற்றி கொள்ளாமல் பார்க்கறதுக்கு அது எப்படி அது பாதுகாப்பாக அமையும் என்ற அந்த தேடல்களுக்கெல்லாம் இந்த இன்றைய உங்களுடைய உரை வந்து மிக அற்புதமான அமைந்ததுக்கு முதல்ல இறைவனுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக இங்கே இருக்கிற ஒருவருக்கும் பல்வேறு விதமான கேள்விகள் மனதில் இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு தொகுப்பு மாதிரி உங்களோட உரை தொடக்கத்திலிருந்து முடிவற்ற முடிவு மட்டும் சென்றதுக்கும் நன்றி. மற்றவர்கள் பேசட்டும், அதுக்கு பிறகு இறுதியாக நான் பேசுகிறேன். ரெண்டு விஷயம் பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து என்றைக்குமே உடனடியாக தீர்வு தேடுகின்ற ஒரு மனப்பான்மைக்குள் செல்கின்றோம். அதாவது ஒரு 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 அநீதியை கண்டால் அல்லது ஒரு ஒரு அடக்குமுறையை கண்டால் இன்றைக்கே நாளைக்கே அதை மாற்றிவிட வேணும் என்ற மாதிரி ஒரு வேகத்தோடு செயற்படுறதால அந்த உணர்வு தன்மை என்பது இல்லாமல் போய்விடுகிறது, உணர்ச்சிகள் சிக்கி விடுகிறோம். அதை இல்லாமல் செய்வதற்கு திருவாசக உலகத்துக்கு உதவுகிறன்றது என்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரியாக வந்து எங்களுடைய நாளாந்த வாழ்வு தான் எங்களுக்கான ஒவ்வொரு நாள் நாங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் எங்க எங்களுக்கான அந்த முத்திநிலையை தருகிறது. அந்த முத்திநிலை என்பது வந்து கடந்து செல்கின்ற ஒன்றாக இல்லாமல் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒன்றுக்கால அதை அடைய வேண்டியிருக்கின்ற என்ற உண்மையில கூட இன்றைய உங்களுடைய உரையின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக இருந்தது. மிக்க நன்றி ஐயா.
இந்த நிகழ்வில நீங்கள் கூறிய விடயங்கள் எல்லாற்றையும் கேட்டு ஒரு மலைப்புறுகின்ற நிலைக்கு கொண்டு வந்துட்டீங்களா? பற்றிமாறன் ஐயா சொன்ன அந்த வரலாற்று பதிவுகள் இதெல்லாம் எங்கள் ஒருவருக்கும் தெரியாத விடயங்கள் உண்மையில. ஆன முறை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த பதிவுகளை பதிவாக்கி நூல் வடிவுகளில் தயவு செய்து தர வேணும். அது ஒரு நூல் வடிவுகள் அழியாதவையாக இருக்கும் பல்லாண்டுகளுக்கு. ஆஹ் உண்மையாக பற்றிமாறன் ஐயா சொன்ன அந்த வரலாறு நான் நின்றுதான் கேட்டேன். உங்களுடைய ஆஹ் சைவ பெருமன்றத்தின் வரலாறு இப்படி இருந்தது, அதுகளெல்லாம் பேசியது. நீங்கள் இப்ப சொன்ன மாணிக்க வாசகருடைய கருத்தியல் அனைத்தையும் ஒன்று தொகுத்து எங்களுக்கு புத்தக வடிவில செய்யுங்கோ. அதுக்கு நாங்கள் எங்களால் ஆன உதவிகளை செய்ய ஏற்பாடாயிருப்போம். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
வேதம் கதவு அடைத்தது என்று சொல்லுவதிலும் பார்க்க வேதத்திற்கு கதவு அடைக்கப்பட்டது என்பதுதான் சரியாக இருக்குமோ?
ம். ம். ஒரு பெரிய வரலாறை சுருக்கமா ஒரு ஒரு படிமமா மாத்துறாங்க, ஒரு சின்ன குறியீடா மாத்துறாங்க. வேதம் கதவை, வேதம் வந்து கடவுளை வழிபடுகிற கதவை அடைச்சிடுது திருமறை காட்டுல. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதம் வந்து உங்களுக்கு கடவுளை காட்டாதுன்னு அர்த்தம்.
ஆம்.
வேதத்தினால கடவுளை பத்தி பேசுற விஷயம் பொய்ன்னு அர்த்தம். வேதம் அதுக்கு என்ன எழுதுவாங்கன்னா, வேதம் வந்து ஒரு அடர்ந்த காடு, அதுக்குள்ள நீங்க போய் ஒன்றும் தெரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு எழுதுவாங்க. அருமறை திருமறை காடு அப்படின்னு, மறை காடு அப்படின்னு அதுக்கு சேர்த்து சொல்லுவாங்க. இப்போ இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, வேதம் வந்து உங்களுக்கு பொருள் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம், அதனால உங்களுக்கு புரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. வேதம்னா என்ன அப்படின்னு கேட்கிறப்ப காலவரிசைப்படுத்தணும். ரிக்வேதம், அதுக்கப்புறம் தான் மற்ற வேதங்கள். ரிக்வேதத்தினுடைய காலம் ஒரு ஆயிரம் வருஷம்னா மற்ற வருஷங்களுக்கு மற்ற வேதங்களுக்கு ஒரு ஆயிரம் வருஷம் போடுறாங்க. முதல்ல ரிக்வேதம் இயல்பா பாடினாலும் மற்ற வேதங்கள்லாம் தயாரிக்கிற மாதிரி ஒரு உள்நோக்கத்தோட பண்றாங்க. அப்போ ஒரு உள்நோக்கம் வந்த பிறகு உங்களுக்கு வரலாறு மாறுது. அப்பதான் வந்து அது மூலமா உங்களுக்கு சரி, நாம தமிழ் இனம் வந்து கடவுளை பத்தி பேசியிருக்குது, முருகனை வழிபாடுலாம் பண்ணுது, சரி இந்த வேதத்தினால கடவுளை பேசியிருக்கிறாங்களான்னு கேட்டா இல்லை அப்படின்னா வேதம் கதவை அடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். வேதம் வந்ததுனால உங்களுக்கு கடவுள் வழிபாட்டுல புரியாம போச்சு. அப்ப மறுபடியும் வந்து கடவுள் கருத்தை வேதத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்ததுதான் திருமறை காட்டு கதவை திறந்தது.
இப்படி என்றாலும் அஹ், சைவத்தினாலதானே அது திறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா ஆமா, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. சைவம்னு இல்லை, அது தமிழ் மரபு, தமிழ் பண்பாடு தான்.
ம்.
வைதிகத்துக்கும் உங்களுக்கு மறுபடியும் செகண்ட் ரவுண்டு, ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து இவங்க இவங்க ஃபாலோ பண்ணல. ஒரு உதாரணம் சொல்றேனே, முருகனுக்கு மணி அப்படின்னு பேரு, அது பிரமணி சுப்பிரமணின்னு பேரு, சுப்பிரமணி பாலசுப்பிரமணி இதெல்லாம் முருகனுக்கு பேரு.
ம்.
அப்ப பிரம்மம், மணி, சுபிரமம் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கொடுத்து பாக்குறாங்க, பேர் கொடுத்து சமஸ்கிருதத்துல எழுதுறாங்க. யாருக்கு? முருகருக்கு. அதனால பிராமணர்கள்னு அவங்களுக்கு பேர் வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் முருகன் போற வழியில போனாக்கா நிர்வாகம் பண்ண முடியல. நிர்வாகம்னா ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்து மேனேஜ் பண்ணாதான் உங்களுக்கு வேலை வாங்க முடியும். ஒரு அடிமை இருந்தாதான் நீங்க சுகமா வாழ முடியும். அப்ப அடிமை இருக்கணும் அப்படின்னு வகுக்கிற ஒரு முறை வந்து முருகன் கிட்ட நடக்கல. அதனாலதான் சிவனை மறுபடியும் வேள்விக்கு அவர்கிட்ட வேள்வியை செஞ்சு அவர் மூலமா ஏற்றத்தாழ்வை உருவாக்குறாங்க. இப்படிதான் மறுபடியும் ஒரு விஷயம் நடக்குது. இதெல்லாம் வந்து வரலாற்றுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. வெறுமனே கடவுள் வரலாறா படிச்சீங்கன்னா இதெல்லாம் புரியாது.
ஆஹ் இப்போது விளங்குறது ஐயா, ஏன் ஹம், அஹ், சிவனும் அந்த வேதாந்தத்துல இருக்கிறது என்பதற்கு இப்போது விளங்குகிறது. அதாவது அவர்களுக்கு ஒரு கடவுள் தேவைப்பட்டது, ஆனபடியால் அவர்கள் அதை எடுத்துக்கொண்டார்கள்.
ஆஹ்
ஆனா அதற்கு முன்பாகவே அவர்கள் அதை எடுப்பதற்கு முன்பாகவே அஹ், காரைக்கால் அம்மையாரும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சி- சிவனை பாடியிருக்கிறார்கள்.
ஆமா, அவங்க பேரு மட்டும்.
அப்படி என்றால் அப்படி என்றால் ஐயா, என்னவென்றால் என்னவென்று அந்த நேரத்துல மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
உம் உம்
இப்படி வேதாந்தம் முழு எதிர்கருத்துக்களை சொல்லுறதற்கு.
இப்ப மக்களுக்கு வந்து வேதாந்தம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, வேதாந்தம்னா வேதாந்தமா இல்ல. அப்பா அப்ப வந்து சடங்கு. நீங்க ஒரு வேள்வி சொன்னா உங்க வீட்டு பிரச்சனை தீரும். இப்ப சாதாரண மக்களுக்கு எல்லாம் வேள்வி செய்ய மாட்டாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு, அவங்க முதலாளிங்களுக்கு, அவங்களுக்கு செய்யும் போது அவங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு இயல்பா அடிமையாயிடுறாங்கல்ல.
ஆ, சரி ஐயா. ம்.
இப்ப ராஜாவுக்கு தான் யாகம் பண்ணுவான்.
இப்படி என்றால் அந்த கால
இப்ப நமக்கு யாகம் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்டா யாகம் நிறைய பேர் பண்றாங்க. அன்னைக்கெல்லாம் சீப் அண்ட் பெஸ்டாலாம் யாகம் பண்ண மாட்டான். ஒரு ராஜாவுக்கு தான் யாகம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ராஜா கீழே ஊர் பல ஊரை வாங்கிக்குவாங்க. நீங்க ராஜராஜனா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ராஜா அவங்க வரலாறுலாம் பாருங்க, கிராமம் கிராமமா வாங்கி வச்சிருப்பாங்க.
அதோட ஐயா இப்ப நீங்க வைதீகத்தில இருந்து வீரசைவம் வந்தது என்று சொல்லுகின்றீர்களா?
வைதிகத்துல இருந்து இல்ல, வைதிகத்துக்கு எதிர்ப்பாக தக்க யாகம் பண்றாங்கல்ல.
ஆனா அந்த சிவன் அந்த ம்,
சிவ இருங்க, தக்க யாகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவன் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு மரியாதை கொடுக்காம வேற வேற ஆளுங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுனால அது வைதிகம்.
ம்,
அந்த சிவனுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்கினது அந்த இவரு யாரு, வீரபத்ரர்.
ஆ,
அதுதான் தக்கையாகம்.
ம்,
அதனாலதான் வீரபத்ரர் வீரசைவ கோயில் இருப்பார். இன்னும் ஒரு உண்மையெல்லாம் இருக்குது தமிழ்நாட்டுல.
ம்,
முருகன்
ம்,
மறுபடியும் வர்றாருன்னா அதுக்கும் வீரசைவம் காரணமா இருக்குது. வீரசைவ மடத்துங்கள்ல முருகன் தான் இருப்பார்.
ம், ம்,
கர்நாடகா வீரசைவத்துக்கும் தமிழ்நாடு வீரசைவத்துக்கும் அது ஒரு வேறுபாடு இருக்கு. இன்னொரு உண்மையை சொல்லிட்டா,
ம்,
மாணிக்கவாசகர் வீரசைவர் அப்படிங்கிறதுலாம் புத்தகம் வந்திருக்குது.
ம்,
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரசைவம் அப்படின்னா நமக்கு எதிர்ப்புலாம் கிடையாது. நம்முடைய சமயத்துல ஒரு புரட்சி செய்யறது, புரியுதா?
ம்.
இருக்கிற அதே அந்த அது போற போக்குல போகாம உங்களுக்கு சீர்திருத்தம் பண்றது, அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதனால மாணிக்கவாசகர் ஒரு வீரசைவர் ஆகுறாரு.
ம்.
அருணகிரிநாதர் ட்ரெடிஷன்லயும் ஒரு வீரசைவம் வருது. இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற முருகன் கோயில்லாம் வந்து திருப்போரூர், மயிலம், பழனி இதெல்லாம் வீரசைவத்துல வருது. பழனிலலாம் ஜங்கமர் பண்டாரம் தான் அர்ச்சகர். பண்டாரங்கிறது வீரசைவ ட்ரெடிஷன்.
ஆனா இப்ப நார்த் இந்தியாவில அந்த ச- வட இந்தியாவில ஐயா அந்த சில கோயில்ல பண்டாசண்டு தான் பூச வைக்கிறார்கள். அப்ப அவர்களும் வீரசைவமா?
ஆமா ஆமா, அந்த அந்த ட்ரெடிஷனுக்குள்ளதான் போய் ஆளுங்க மாறி இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க உடனே வீரசைவம்னா அப்படியே பக்காவா பார்க்க முடியாது. அந்த ட்ரெடிஷனுக்குள்ள போய் போய் உருமாறிடுறாங்க.
ம்,
இப்ப பசவர் காலத்துல பேசின வீரசைவம் அவர் என்ன பேசினாருன்னா சுத்தமா ஜாதி எதிர்ப்பு வேலை பார்த்தாரு. இன்னைக்கு இருக்கிற வீரசைவர்கள் ஜாதியை பார்ப்பாங்க, அப்படிதானே? மனிதர்கள் தானே.
ம், ஓ.
அப்புறம் கர்நாடகாவில் அரசியல் சட்டமே வீரசைவர்கள் ஜாதி பார்க்கல, ஆனா அதே ஒரு ஜாதி ஆக்கி விட்டாங்க ஜங்கமரை.
ம். இப்ப அதோட ஐயா இப்ப அந்த ம், இப்ப அப்படி என்றால் ஐயா இது வந்து அஹ், நாங்கள் இப்ப இப்படியெல்லாம் பிரிந்து பிரிந்து தான் போயிருக்கு.
அதனால ம் சொல்லுங்க.
இப்ப நீங்கள் முதல் ஒரு இடத்துல கூறியிருக்கின்றீர்கள், அம், இந்த இந்த தேவாரங்களுக்கும் சித்தாந்தம் பதினான்கு சைவ சாத்திரங்களுக்கும் இந்த ஒரு தொடர்பில்லாத மாதிரி தான் இருக்க இருக்குது. ஆக திருக்களிற்றுப்படியார் தான் அந்த தேவாரங்களை எடுத்து கூறுகிறது என்று நீங்க முந்தியோருக்கா கூறியிருக்கின்றீர்கள்.
ஆமா ஆமா, திருக்களிற்றுப்படியார்ல தேவா திருமுறையை எடுத்து வச்சு சித்தாந்தம் பேசுறாரு அவரு. ஆனா மத்தது வந்து இப்ப மெய்கண்டார் பேசுறது வந்து ஒரு இன்டர்நேஷனல் philosophy பேசுறாரு. ஆனா அருணந்தி சிவாச்சாரியாரு அவர் ஆகமிக் ட்ரெடிஷன் பேசுறாரு. உமாபதி சிவம் வந்து வேதிக் ட்ரெடிஷனோட கவுண்டர் பண்றாரு. அதனால உங்களுக்கு அந்த அந்த நேரத்துல எது வந்து சமுதாய சூழல்ல எது தேவையா இருக்குதோ அந்த அது மூலமா வேலை பார்க்கறாங்க.
அஹ்,
அதுதான் உங்களுக்கு.
அப்படி என்றால் ஐயா இப்போது எங்களுடைய சமுதாயத்திலேக்கு ஒரு தேவை இருக்குத்தானே. இப்ப நாங்கள் தேவாரத்தோடைய மக்கள் எல்லாம் நிற்கிறார்கள் தானே.
ஆமா, இப்ப அதுதான்
அதில்
அதுதான் இப்ப இப்ப மாணிக்க வாசகர் ஒரு காலத்துல திருவிளையாடற் புராணம் மூலமா படிச்சாங்க. நாம என்ன சொல்றோம், திருவிளையாடற் புராணம் பொய்ங்கிறோம். இப்ப அப்ப நாம ஒரே விஷயத்த நாம படிக்கிற முறை இருக்குல்ல, அதான் காலத்துக்கு ஏத்த மாதிரி நாம புரிஞ்சுக்கிறது. நாம வந்து இப்ப அடிமையா இருக்கக்கூடாது, இப்ப வந்து நாம ஏமாற்றப்படக்கூடாது, திருவிளையாடற் புராணம் நம்மளை ஏமாத்திருக்கு, அதனால மறு அவங்க வந்து நம்மளை யாரெல்லாம் உள்ள பூந்தாங்க, இல்ல நாம அதை புரிஞ்சுக்கணும். மாணிக்க வாசகருக்கு எதிர்ப்பா வேலை செஞ்சவங்க மாணிக்க வாசகரை நாம புரிஞ்சிக்க விடாத மாதிரி மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
என்னவென்றால் ஐயா இப்ப இந்த அஹ், இ- இதே மாதிரி நாங்கள் இப்போது ஒரு இந்த தேவாரங்களிலும் பார்க்க இந்த எங்களுடைய பதினான்கு சாத்திரங்களை முன்னுக்கு வைத்து சமயத்தை இப்போது எவ்வளவு மாற்றங்கள் நடந்து கொண்டு வந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு மாற்றம் செய்ய வேண்டிய நிலையில் மாணிக்கவாசகர் ஒரு மாற்றம் செய்த மாதிரி செய்ய வேண்டிய நிலையில இருக்கிறோம் என்று சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாற்றம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம புதுசா நம்ம இருக்கிற பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக நாம என்ன வேலை செய்ய போறோம் அப்படிங்கறதான் மாற்றம்.
அதுக்கு ஒரு முக்கிய ஒரு முக்கியமான இது பல் பள்ளிக்கூடங்கள்ல ஆரம்ப பள்ளிக்கூடங்கள்ல தமிழில ப படிப்பிக்க வேண்டும். அப்ப பிள்ளைகள் இப்போது வருகிற பிள்ளைகள் தமிழில் வாசிக்க தெரியாதபடியும் ஒரு இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் தான்.
ஆமா ஆமா, அது என்ன சந்தேகம் உங்களுக்கு? கோபம் வரணும் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமா இருக்கணும்னா தாய்ப்பால் குடிச்சிருக்கணும். இப்ப வந்து ஆரோக்கியமா மொழியில ஆரோக்கியமா பேசணும்னா தாய்மொழியில வலிமையா இருக்கணும். அதுதானே உங்களுக்கு. ஏன் பசங்க வந்து அடிமையா இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் வந்து மறுக்கப்படுது. அப்ப பசங்க அடிமையா தானே இருப்பாங்க.
இதுதான் முதல் வேலையா செய்ய வேணும் என்று நான் நினைக்கிறேன் ஐயா. மற்றது என்ன ஒரு கேள்வி ஐயா?
கண்டிப்பா.
அ இந்த இங் இது அந்த அகம், அகப்புறம், புறம், புற புறம் புறம் என்ற இதுல கடவுள் ஒவ்வொரு இடத்திலேயும் இருக்கிறார் என்று கூறியிருக்கின்றீர்கள்.
ம். ம். ஆமா ஆமா.
இப்ப நீங்கள் இந்த உடம்பை பற்றி சொல்லிக்க நாங்கள் இவை எல்லாவற்றையும் எடுக்க வேணுமா? அல்லது இந்த உடம்புல இருக்கிற அகப்புறம் மட்டும் எடுக்கணும்?
இல்ல இல்ல, எல்லாத்தையும் தான் எடுக்கணும். இல்ல இல்ல, எல்லாத்தையும் தான் எடுக்கணும். அவர் உயிரிலும் உயிராக கலந்திருக்கிறாருங்கிறதோட நிறுத்தாம உடம்பிலும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம உடம்பை செயல்படுத்தணும். உடம்புல ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாது. அப்புறம் உடம்பை நாம காப்பாத்துறதுல என்ன மாதிரி வாழணும் அப்படிங்கிறது எல்லாமே அதுல அடங்கும்.
இதை பற்றி மாணிக்கவாசகர் கூறியிருக்கிறார் இல்லையா?
அதான் சொன்னேனே, காலை மலமோடு கடும்பகல் பசி நிசி வேலை நித்திரை, மூணு விஷயம் சொல்றாருல.
இந்த
காலையில எளிமையா மலம் போறது, மதியம் நல்ல சாப்பாடு சாப்பிடுறது, இரவு தூங்குறது, இது மூணும் ஆரோக்கியமான வாழ்வு. புரியுதா? அதுக்கப்புறம் நம்ம அம்மா வயித்துல பிறக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறாருல்ல.
ஆம்.
அதுக்கப்புறம் நம்ம மூளை வந்து எங்கெல்லாம் போகுது, எதுல நாம திருந்தி வரோம் அப்படின்னா ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு.
ம்.
அப்ப நம்ம பசங்களுக்கு என்ன சொல்றோம்னா, இப்படி எல்லாம் போய் மாட்டிக்காத, நீ அதுல போனாலும் உடனே வரணும், உன்னுடைய வாழ்க்கையை நீ இந்த பிறப்பை அழிச்சிக்காத அப்படின்னு பாடம் நடத்தணும்.
ம். ம். நன்றி ஐயா.
ம், நன்றி நன்றி. நாம தான் இன்னும் பாடம் நமக்கு பசங்களுக்கு சொல்லி கொடுக்குற முறையும் இல்லை, நம்ம கத்துக்கவும் இல்லை, என்ன பண்றது? நேரம் இல்லை இனிமே, நம்மளதான் ஓட விட்டுறாங்களே.
ஓட விட்டுறாங்களா?
அதான் நமக்கு நேரம் இல்லை, போகணும், வேலை வேலை வேலைன்னு போயிட்டு வயசான பிறகு தானேங்க ஓய்வு எடுக்க வரோம், நம்ம படிக்க வரோம். இப்ப நான் அதுக்கு தான் நான் ஒரு தியரியே வச்சிருக்கேன். எல்லாரும் சாவர காலத்துல வாங்க, ஒரு சாவறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியாவது என்கிட்ட படிக்க வாங்க, அடுத்த பிறப்பாவது நல்லபடியா அமையட்டும்னு சொல்றேன்.
எங்களுக்கு அமையல ஐயா. நாங்க இருந்த இடத்துல எல்லாம்.
அது உங்களை சொல்லலைங்க, இங்க என்கிட்ட படிக்கிறவங்க வயசாகி தானே படிக்க வராங்க.
ஆ.
அவங்களுக்கு நான் வருக வருகன்னு சிவப்பு கம்பளம் வரவேற்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலஞ்சு வருஷம் படிச்சுட்டு செத்தாங்கனாக்கா அடுத்து பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு ஒரு அறிவு இருக்கும்ல.
ஆமாம், ஆமாம். ம்.
அதனால கண்டிப்பா சின்ன பசங்க படிக்கலனாலும் சாக போறவங்க வாங்க அப்படின்னு நான் வயது வரம்பு இல்லாம படிக்கிறதுக்கு சலுகை கொடுத்துருக்குறேன்.
ம். ஆமாம். ம். ஆனால் இது இந்த இது இயற்கை இலகுவாக மாற்றக்கூடியது. தமிழ் மீடியம் கொண்டு வந்தால் சரி.
ஆமா, எல்லாம் பண்ணலாம். கொஞ்சம் நாம வந்து சுதாரிக்கணும். நம்ம வந்து ஏமாத்தப்படுறோம்ல, நமக்கு சண்டையெல்லாம் மூட்டி விடுவாங்க. இப்ப நீங்க ஆரம்பி இப்போ ஒரு ஒண்ணும் தேவையில்ல, நான் இப்படி சொல்றேன் பாருங்க. இப்ப சமய கல்வி கொடுக்கணும்னு ஒரு பேச்சு பேசுவோம். ஆறுமுக நாவலர் சொன்னதை சொல்றதா, vallalar சொன்னதை சொல்றதா, பாம்பனார் சொல்றதை சொல்றதா சண்டை போடுவானா ஒருத்தன் ஒரு கமிட்டியில வந்து. அதுக்கப்புறம் மூணு பேரும் டீயை குடிச்சிட்டு மூணு வழியை பார்த்துட்டு போடுவான், வேலை முடிஞ்சிடும்.
முதல்ல யார் பேச்சை கேட்கறதுனே நமக்கு அறிவு கிடையாது.
ம், உண்மைதான்.
ஆஹ் அதனால இப்போ இருக்கட்டும், கடவுள் அதுக்கு தானே சிக்கல் கொடுக்குறாரு. அதனால
இல்ல, அதுக்குதான் இன்றைக்கு நீங்க அதுக்குதான் இன்றைக்கு நீங்க சிறந்த பதில் சொல்லியிருக்கீங்க. உடல் பற்றி பேசிக்கல, உடல் வந்து எல்லாருக்கும் மனித உடல்.
ம்.
அந்த உடலை நாங்கள் உடலா பண்ணினா மனிதத்தை பண்ணுவோம்.
ம்.
என்ற எனக்கு முன்னால் இருக்கிற அது என்ன நிறமோ ஆஹ் உயரமோ பருமனோ என்ன என்றாலும் சரி, அது மனித உடல், அவ்வளவுதான்.
ஆமா.
அதே மாதிரி தான் உயிர்களுக்கும் வந்து அது உடல்.
ஆமா.
அப்ப அந்த உடல் என்ற அந்த உணர்வு வந்து சரிவர அமையுமாக இருந்தா தான் அந்த அஹ், அந்த மகாதேவன் நீ- நீதியரசர் மகாதேவன் உங்களோட போன முறை சைவ சித்தாந்த மாநாட்டுல சொன்னார், அஹ் சைவ சித்தாந்தத்துல பெருமையே அந்த சமத்துவ பண்பை வந்து வழிகொண்டாந்தான். சமத்துவ பண்பை வழிகொண்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அஹ், சைவ சித்தாந்தத்துக்கு இருக்குண்டு.
ஆமா.
அந்த சமத்துவ தன்மை வர்றதுக்கு அந்த ஹியூமனிசத்தை பற்றி இன்றைக்கு மேற்குலகத்துல பேசுறான்.
ம்.
அந்த ஹியூமனிசம்ன்றா என்னன்ற ஒரு உருவமற்ற ஒன்றாத்தான் இருக்கு. ஆனா நீங்க இன்றைக்கு அந்த ஹியூமனிசம்ன்றது அந்த உடல் அமைப்புலான் இருக்கு. உடல் தான் உடல் தான் அந்த ஹியூமனிசத்தை தருகுது. அப்ப என்ன ஹியூமன்ன்றது உடல் தான், முன்னால இருக்கிறத என்னிலிருந்து வேறுபடுத்துறதும் உடல் தான். அதை நான் ஏற்றுக்கொள்ள சொல்றான் சைவம். நான் உங்கள்ட்ட ஒன்று கேட்கணும் என்று அந்த சிதடர் என்ற சொல்ல கடைசியா வாய்ப்பார் இல்லையா? செம்மநிலம் அறியாத சிதறலுடன் திரிவேனை மும்மை நிலம் அறி அறிவித்து முதலாய முதல்வன் தன் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாச்சிவியை ஏற்றி வைத்து அம்மையென கருளியாறு ஆர்புருவ லட்சோவின்னு முடிப்பார். இதுல அந்த சிதறர் என்ற சொல்லு வந்து அஹ், அந்த குருட்டுத்தன்மையானது என்ற அஹ், கருத்துல வாரதா?
அது உங்க- அது இல்ல, உங்க உங்களுடைய கருத்து அவங்களால செதஞ்சிரும். உங்களை வந்து ஊக்கப்படுத்த மாட்டாங்க. பொதுவா ஆன்மீகத்துல இருக்கிற இழப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ஊக்கப்படுத்த மாட்டாங்க, உங்களை Demerit பண்ணுவாங்க. இந்த Demerit பண்றவங்க தான் சிதடர்கள். ஏதாவது ஒரு வகையில Demerit வந்து நிறைய வழியில பண்ணுவாங்க. ஒண்ணு டைம் கிடைக்கும் போது.
அதான் அந்த கடைசி கடைசி செய்தி அதைத்தான் சொல்றேன்.
ஆஹ்
ஒண்ணு டி டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, நின்னு அதுக்குள்ள நின்றுபடி.
ஆஹ்
அதுக்காகத்தான் அம்மைய அது மட்டும் அப்பனை பற்றி பேசினவர் அம்மை எனக்கு அருளியவாறுண்டு அஹ், த- திருவருளுக்குள்ள போறார் அந்த கட்டத்துல இல்லையா?
ஆமா ஆமா. அதுல என்ன இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எப்படி நாம உடலை பேணுகிறோமோ அதனால உடல் பாலியல் வேறுபாட்டுல வர்ற விஷயத்துல நாம குடும்பவியலா எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்கு தான் திருவெம்பாவை எல்லாம் பாடினது. திருவெம்பாவை, திருத்தசாங்கம் இதெல்லாம் அதுக்காக தான் பாடுறார் திருக்கோவையார். அப்ப நாம எவ்வளவு கவனமா மாணிக்க வாசகரை நம்ம உடல் வளர்ச்சி வகையிலேயும் பால் வேறுபாடு வகையிலேயும் இந்த உலகத்தை புரிந்து கொண்டு வாழறது அப்படிங்கிறதுல மாணிக்க வாசகர் சொன்ன விஷயங்கள்லாம் அற்புதமானவை.
அதுதான் மாணவருக்கு இப்ப சேர வேண்டியது. மாணவருக்கு வந்து கடந்து போறதை பற்றி பேசுறோம்னு தான் இளமாக்கள் வந்து அக்கறை இல்லாம இருக்கிறாங்க. வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்குள்ள என்ன பயன் வருன்ற அந்த கேள்வி. ஆனா இப்ப நீங்கள் இன்றைக்கு பேசின வி- விஷயம் வந்தது குறிப்பா வந்து நீங்கள் இந்த அஹ், அதாவது நாங்கள் உடலை கொ- க- அஹ், ப- பற்றி அக்கறை எடுக்காவிடைக்குல அஹ், மருந்து வந்து எங்களை அஹ், ஆட்டி படைக்கிற நிலைக்கு போறோம்ன்ற அந்த உண்மையை சொல்லிக்கல. இதுக்கெல்லாம் இந்த இளம் பிள்ளைகள் வந்து அஹ், தன் பண்பாட்டை தன் மொழியை ஏன் அறிய வேணும்ன்றதுக்கான அஹ், காரணமா வருது. அ- அ- அந்த வகையில இப்ப நாங்கள் தமிழ் மீடியத்தை பற்றி கதைக்கிறோம். ஏன்னா தமிழ் மீடியத்துல என்ன நடக்குது? அஹ் புத்தகங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி தலைக்குள்ள அப்படியே பேங்க்ல டேட்டா காசை டிபாசிட் பண்ற மாதிரி வச்சு போட்டு நான் இப்போ சொன்னதை நீ திரு- திருப்பி எழுதி வச்சிருக்கான்னு கேட்கிற தன்மையெல்லாம் போகுது பாடம். அப்ப அந்த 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 ம- டேவிட் சொல்லுவார், ப- பல்துறையில அஹ், முனைவர் பட்டம் பெற்றவர் சொல்லுவார் என்னென்றா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசுகின்ற ஒரு உரையாடல் மாதிரி தான். நீங்க இன்னும் இன்னும் வேறொரு இடத்திலும் சொன்னீங்க, சொல்லுதலுக்கும் பேசுதலுக்கும் இடையில இருக்கிற அந்த வித்தியாசம். நாங்கள் வந்து பேசுதலுக்கு இப்ப இன்றைக்கு நீங்கள் வந்து சொல்லுதல் மரபுல சொல்றீங்க, நான் பேசுதல் ம- மரபுக்கு போய்க்கல அதிலிருந்து விலத்தி இதயத்துல இருக்கிற அந்த அன்போட பேசுற தன்மைக்குள்ள போவோம். இப்ப அந்த இப்ப திருவாசகத்தை பார்க்கல நீங்க சொன்ன அந்த செல்லுதல், சொல்லுதல், பேசுதல், உரைன்ற அந்த மூன்றுக்கும் இடையில இருக்கிற அந்த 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 வித்தியாசத்தையும் இன்றைக்கு மிக தெளிவா ஒரு உணரக்கூடியதா இருந்தது. ஸோ கதைக்கைகள் சும்மா சொல்லுதல்னு பேசுதல்னு கதைக்கிறோம். ஆனா பேசு சொல்லுதல்ன்றது நாங்கள் அந்த அந்த விளக்கத்தை மற்றவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக கட்டமைக்கலாம். சொல்லுதல் வந்து அஹ், பலனிக்கலாம். பேசுதல்ன்றது அஹ், அவனை ஏற்று அவன் அவனுக்குள்ள போய் நாங்கள் பேசுற தன்மைக்குள்ள வருகுது. அப்ப அஹ், இன்றைக்கு நீங்க சிறப்புரண்டு போட்டு போ- போட்டதும் ஒரு வகையில வந்து அஹ், எங்களுக்கு வந்து உங்களோட பேச்சை வந்து அந்த உரையண்டா என்னன்றதை புரிஞ்சு கொள்றதுக்கு உதவிக்குது. நன்றி.
நன்றி.
ஆனா இப்ப அந்த எங்கட இந்த சின்ன பிள்ளைகள இந்த அ- ஆரம்ப வகுப்புல இந்த பாடமாக்குதல்ன்றதும் அதே நேரத்துல இங்க வந்து அது இ- இப்ப இங்க இருக்கிற எங்கட இளைய தலைமுறை சொல்லுது நீங்கள் பிள்ளைகளை பாடமாக்க தேவையில்லை என்று. ஆனா நாங்கள் சில விஷயங்களை பாடமாக்குறோம் சார். இதுல எப்படி நாங்க இத ரெண்டையும் பார்க்கலாம்? இப்ப பாடமாக்குறது
இல்ல அது இப்போ வேலை வேலைக்குன்னா கூட படிக்கிறாங்கல்ல, இப்போதைக்கு ஒரு தலைமுறையை நீங்க கூடுதலா படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்க அவங்க நேரா படிக்கிற மாதிரி அவங்க தான் மாத்துவாங்க. முதல்ல நீங்க வேற வழி இல்லை, ஒரு சம் ஒரு தலைமுறையை வந்து நீங்க கூடுதலா உழைக்க வைக்கணும். பையங்களை வந்து நீங்க அவங்க உலகம் போற போக்குல வெளி உலகத்துல ஈடுபடுத்தணும். நீங்க ஏதாவது ஒரு வகையில கூடுதலா வேற வழியே இல்லை, நாம கூடுதலான சுமையா இதை சமந்துதான் ஆகணும் அப்படின்னு நீங்க வீட்டுல வீட்லயோ அல்லது ஒரு ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்தோ தாய்மொழியையோ அல்லது நம்ம சமயத்தையோ படிக்க வைக்கிறதுக்கு கூடுதலா வேலை பார்த்தாதான் அவங்க தான் அடுத்த ஜெனரேஷனுக்கு மாத்துவாங்க. நீங்க யாரையாவது கூடுதலா வேலை செய்ய, இப்ப நாம இப்ப தனி மனிதர்கள் கூடுதலா வேலை செஞ்சுதானே சில வேலையெல்லாம் செய்யறோம். இப்ப நான் வந்து போற போக்குல வேலை பார்த்தா இந்த சொற்பொழிவெல்லாம் பண்ண மாட்டேன், ஆனா நான் கூடுதலா வேலை செய்யறேன் இல்ல, அந்த மாதிரி ஒரு தலைமுறையில கூடுதலா வேலை செய்யற ஒரு தலைமுறைய உருவாக்கி அதுக்கப்புறம் இயல்பான ஒரு தலைமுறையை நீங்க மாத்தி காட்டணும்.